நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தற்போது ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த டெட்டு நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எஸ்டி எஸ்டி பிரிவினருக்கு மட்டும், அதாவது மலைவாழ் இன மன மக்களுக்கு மட்டும் வந்துட்டு மதிப்பெண் வந்து குறைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ this time only அப்படின்னு சொல்லிட்டு this time construction only அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் போட்டிருக்காங்க. அதாவது எஸ்டி பிரிவினர் வந்து அறுபது மதிப்பெண் எடுத்தாலே தேர்ச்சி அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்ணை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தலாம். தமிழ்நாட்டில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வு எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் மதிப்பெண் அறுபதாக குறைத்திருக்கிறது. ஓகேங்களா? ஸோ எஸ்டிக்கு மட்டும் அறுபது, ஆனால் எஸ்சி, எம்பிசி, பிசி போன்ற மற்ற பிரிவினர்களுக்கு வந்து எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுக்க வேண்டும். பொது பிரிவினருக்கு தொண்ணூறு மதிப்பெண் எடுக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ வழக்கமாக வந்து பொது பிரிவு பிரிவினருக்கும் தொண்ணூறும் இதர பிரிவினருக்கு எண்பத்தி ரெண்டும் இருந்தது. இப்போ அதில் எஸ்டிக்கு மட்டும் அறுபதாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே டீச்சிங் ஜாப்னா இந்த டெட் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதில் தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிசா, பீகார், நாகாலாந்து, சத்தீஸ்கர் போன்ற பெரும்பாலான மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி மதிப்பெண் வந்து பொது பிரிவினருக்கு தொண்ணூறாகவும் B C, M B C, S C, S T, D N C, P W D இந்த பிரிவினர்களுக்கு வந்து எழுபத்தஞ்சாக வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பட் நம்ம தமிழகத்தில் தான் எண்பத்தி ரெண்டாக இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் வந்து எழுபத்தி ஐந்தாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வினுடைய மதிப்பெண் வந்து அறுபது அப்படிங்கிறத குறி குறைச்சிருக்காங்க எஸ்டிக்கு மட்டும். ஓகேங்களா? ஸோ இதர பிரிவினருக்கு வந்து மதிப்பெண் குறைக்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ மற்ற மாந மற்ற பிரிவினருக்கும் வந்துட்டு அந்த எழுபத்தி ஐந்து அப்படிங்கிற மற்ற மாநிலங்களுக்கு வழங்குவது போல் எழுபத்தைந்து மதித மதிப்பெண்ணாக குறைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஃபார் எலிஜிபிள் மட்டும்தான், தகுதி தேர்வு மட்டும்தான். இதில் வரக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு நமக்கு வந்து ஜாப்பு அப்படிங்கிறது அலாட் பண்ண போகிறது கிடையாது. அதனால் வந்து எழுபத்தைஞ்சாக குறைக்கணும், மற்ற மாநிலங்களில் இருக்கிறது போல் குறைக்க வேண்டும் அப்படிங்கிறத கோரிக்கை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை முடித்த பிறகு அடுத்து வந்து நமக்கு வந்து இந்த நியமன தேர்வு தனியாக எழுதணும், அது ஒரு கதை. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வந்து என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த முறை வந்து மதிப்பெண் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு தகுதி மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ தகுதிக்கு மட்டும்தான் இந்த மதிப்பெண். அதனால் குறைச்சிட்டு எலெக்ஷன் எல்லாம் வர்றதுனால இதை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். எலெக்ஷனுக்காக தான் நமக்கு வந்து இப்போது இந்த எஸ்டிக்கும் வந்து அறுபது குறைச்சிருக்காங்க. ஏன்னா மற்ற பிரிவினருக்கு வந்து கடுந்த கடும் வருத்தத்துலேயும் ம மனக்குமுறல்கள்லையும் இருக்கிறதா வந்து இதில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணி இந்த மதிப்பெண் வந்து குறைப்பாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஓகேங்களா? ஸோ குறைச்சிட்டு கொஸ்டினும் வந்து இந்த முறை வந்து ஈஸியாக தான் வரும் என்னுடைய ப்ரிடிக்ஷன். ஸோ ஈஸியாக வந்து நிறைய பேரை பாஸ் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணவங்களெல்லாம் என்ன பண்ணலாம், நியமன தேர்வில் வச்சு அவங்கள செய்யலாம் அப்படின்ட்டு அதிகாரிகள் முடிவு பண்ணுவார்கள் என்று என்னுடைய கணிப்பு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.